நீ என்னை சொல்றா, நீங்க சட்டத்தை மதிக்கலையான்னு. காவிரியில தண்ணி விடுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுச்சு, முடியாதுன்னு கன்னடம் சொல்றான். என்ன பண்ணிச்சு இந்த நாடு, இந்த நீதி? அறிவார்ந்த எனது சொந்தங்கள் இருக்கிறீங்க. காவிரி நதிநீரா உச்ச நீதிமன்றம் போ, முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையா உச்ச நீதிமன்றம் போ, ஜல்லிக்கட்டு தடையா உச்ச நீதிமன்றம் போ, மீத்தேன் எரிகாற்று தடையா உச்ச நீதிமன்றம் போ, கெயில் எரிவாயுவா அதை எங்க மதிக்கிறது உச்ச நீதிமன்றம் போ, பாலாற்றின் குறுக்கே அணையா அதை தடுக்க உச்ச நீதிமன்றம் போ. எல்லாத்துக்கும் நீதிமன்றம்னா பாராளுமன்றத்துக்கிட்ட உட்காந்து பல்லாங்குழி ஆடுறதுக்கடா? எதுக்குடா பாராளுமன்றம்? எதுக்குடா சட்டமன்றம்? 96 லட்சம் கோடி செலவு பண்ணி எதுக்குடா தேர்தல்? என்ன பதில் இருக்கு? யார்ட்ட பதில் இருக்கு? எதுக்கு பாராளுமன்றம்? இந்த நாட்டை ஆள்வது பிரதமரா அல்லது நீதிபதியா? எல்லாமே நீதிபதி. ஜல்லிக்கட்டு நடத்தாத ஏன்? அது பெரிய மனித வதை, அது மாடு வதை. எங்களெல்லாம் மடப்பைய மக்கள் நினைச்சுக்கிட்டு நீ மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்க. நீ ஜெயலலிதா கருணாநிதி முதலமைச்சரா இருக்கிறதானே நீ இந்த ஆட்டம் காட்டுவ? ஒரு நாள் நான் அங்க உட்காரும்போது நீ போடு தடைய, போட்டு பாரு, போட்டு பாரு நீ தடைய. தடை வெளியில வந்து அது இந்தியாவுக்கு, நமக்கு இல்ல. வா வேலையை பாரு. என்ன செஞ்சிட்ட நீ? முல்லை பெரியாற்றுல 142 அணை உறுதியா இருக்கு. 142 அடி நீரை உயர்த்தி தமிழர்களுக்கு தண்ணியை கொடு தீர்ப்பு உச்சநீதிமன்றம். முடியாதுங்கிறா மலையாளி. என்ன பண்ண நீ இவனை? என்ன பண்ணிட்ட? ஜல்லிக்கட்டு தடை ஜெயலலிதா நடத்தாது தடையை மீறியா? அதோட உச்சி குடிமை அங்க இருக்குது, வழக்கு அங்க இருக்குது. கருணாநிதி பேச முடியாது, என் மகளோட வழக்கு அங்க இருக்குது. அங்க அம்மாவுக்கு வழக்கு, இங்க பிள்ளைக்கு வழக்கு. எனக்கு போச்சு சர்ச்சு போட்டு போயிரு, மயிரே போச்சுன்னு சர்ச்சு போட்டு போயிருவேன். நீ போடு வழக்க போ அப்படின்னு.